வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 26/3/5126 நாள் 10/7/2025 வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் 26/3/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 10/7/2025. சூரிய உதயமானது காலை 6 மணிக்கு. அயனம் உத்தராயணை, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. பின்னிரவு 3 மணி 8 நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை. திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி 52 நாழிகை 50 வினாடி. பின்னிரவு 3 மணி 8 நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஆஷாட பகுள பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் ஸ்ராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் 30 வினாடி காலை 6:12 வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் ஆனி மாதத்தில் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷத்தை பற்றி வியாழக்கிழமை என்று உள்ள விசேஷம் என்று தனியாக ஒரு பதிவானது பதிவிடப்பட்டுள்ளோம். அந்த பதிவினை அவசியம் அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திருவண்ணாமலை கிரிவலம் செய்ய வேண்டிய நாள் நேரம் புதன்கிழமை பின்னிரவு 2:32 முதல் வியாழக்கிழமை என்று பின்னிரவு 3:08 வரை. பௌர்ணமி விரதம், ஆக்காமாவை, வியாச பூஜை, குரு பூர்ணிமா, பிரம்ம சாவர்ணி மனு, காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டமானது காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலமானது காலை 9 மணி முதல் 10:30 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. சுக்கிரன், புதன், சந்திரன், குரு ஹோரைகள்.
சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:12 முதல் பிற்பகல் 12:30 வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:30 முதல் மாலை 6:48 வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:48 முதல் பின்னிரவு 1:05 வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:05 முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:22 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.